நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழருவி மணியன் அவர்கள் எழுதியுள்ள புத்தகம் என்ற கட்டுரையில் இடம்பெற்றுள்ள கருத்துக்களின் சுருக்கத்தினை இந்த பகுதியில் காண்போம். புத்தகத்தின் சிறப்பு. புத்தகத்தின் சிறப்பு குறித்து அப்துல் கலாம் அவர்கள், நல்ல புத்தகங்களை படித்தால் நல்ல கனவுகள் வரும், நல்ல கனவுகள் நல்ல எண்ணங்களுக்கு இட்டுச் செல்லும், நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களுக்கு காரணமாக இருக்கும் என்று கூறியுள்ளார். எகிப்து மன்னன் பாரோ என்பவன் புத்தகங்கள் என்பவை நம்முடைய மனதை சீர்படுத்துபவை என்று சொல்லி புத்தகங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தை நூலகம் என்று சொல்லாமல் மன மருத்துவ நிலையம் என்று சொல்கின்றான். மகாத்மா காந்தியடிகள் மகாத்மாவாக மாறுவதற்கு புத்தகங்களே அவருக்கு துணை நின்று இருக்கின்றன. குறிப்பாக அவருடைய சமய அறிவிற்கு ராமாயணம், பகவத்கீதை இந்த இரண்டு நூல்களும் இந்து சமயம் குறித்த அவருடைய அறிவிற்கு மிக முக்கிய பங்காற்றி இருக்கின்றன. எட்வின் அர்னால்டு எழுதிய விண்ணவர் பாட்டும் ஆசிய ஜோதி என்ற நூலும் பௌத்த சமயம் குறித்த நெறிகளை மகாத்மா காந்தியடிகள் உணர்ந்து கொள்ள துணையாக இருந்தன. பிளாவட்ஸ்கி எழுதிய பிரம்ம ஞானத்தின் திறவுகோல் என்ற நூலும், புதிய ஏற்பாட்டின் இயேசுவின் மலை சொற்பொழிவும், கார்லைலின் வீரர்களும் வீர வணக்கமும் என்ற நூலும் பல்வேறு சமயங்கள் குறித்த அறிவினை மகாத்மா காந்தியடிகள் பெறுவதற்கு காரணமாக இருந்தன. அதோடு மகாத்மா காந்திக்கு மாற்று சிந்தனை மரபை டால்ஸ்டாயின் இறைவனின் அரசாங்கம் உனக்குள் இருக்கிறது என்ற நூலும், ரஸ்கினின் கடையனுக்கும் கடைத்தேற்றம் என்ற நூலும், தேரோவின் சட்ட மறுப்பு ஆகிய நூல்களும் காரணமாக இருந்திருக்கின்றன. பிரெஞ்சு புரட்சியை நாம் கேள்விப்பட்டு இருப்போம். அப்படி அந்த பிரெஞ்சு புரட்சி தோன்றுவதற்கே நூல்கள்தான் காரணமாக இருந்திருக்கின்றன. வால்டர் ரூசோ ஆகியோர் ஆகியோர் எழுதிய நூல்களே பிரெஞ்சு புரட்சி உண்டாவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றன. அதே போன்று ஹிட்லரின் மெயின்காம்ப், நீசோவின் தத்துவ சிந்தனைகளே ஜெர்மானியர்களிடம் இந்த உலகையே வெல்ல வேண்டும் என்ற போர்வெறி உண்டாவதற்கான காரணங்களாக இருந்திருக்கின்றன. மாக்கியவல்லி என்பவர் எழுதிய இளவரசன் என்ற நூலானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது.
இந்த நூலில் அரச தர்மம் என்பது வேறு, தனிமனித தர்மம் என்பது வேறு என்று அரச தனிமனித தர்மங்கள் குறித்து விரிவாக பேசப்பட்டுள்ளது. அதே போல இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனானவன் அன்பான சொற்களை பேசக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவனுடைய செயல்களானது இரத்த செயல்களாக இருக்க வேண்டும் எனவும் கூறி நிற்கின்றது. நாட்டை ஆளக்கூடிய மன்னன் நாட்டு மக்களுக்கு தீமைகளை பெருவாரியாக செய்துவிட வேண்டும். அவ்வப்போது மட்டும் அவர்களுக்கு நன்மைகளை செய்து வர வேண்டும். மக்கள்கள் முட்டாள்கள், அவர்களுக்கு செய்த தீமைகளை அவர்கள் மறந்து விடுவார்கள். அவர்களுக்கு ஏதேனும் ஒரு சிறு நன்மை செய்து விட்டாலும் அதனையே அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள் என்று இந்த நூல் பேசுகின்றது. இப்படிப்பட்ட இந்த நூலானது மாக்கியவல்லியின் மறைவிற்கு பிறகே அச்சு நூலாக வெளிவந்தது. இந்த நூலை ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்கள் வேத புத்தகம் போல கருதி இருக்கின்றனர். குறிப்பாக பிரெஞ்சு பேரரசன் பதினான்காம் லூயி தன்னுடைய படுக்கை அறையிலும் இந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டு இருந்தான் என பேசப்படுகின்றது. நெப்போலியன் வாட்டர்லூ போர்க்களத்திலும் இந்த புத்தகத்தினை வைத்துக் கொண்டு இருந்திருக்கின்றான். ஜெர்மனியின் இரும்பு மனிதர் என புகழக்கூடிய பிஸ்மார்க் அவர்கள் ஒரு பக்தி பணுவலை போல இந்த நூலினை பாவித்து இருக்கின்றார். இந்த உலகத்தையே ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைத்த ஹிட்லர் ஆனவன் தனக்கு ஊக்கம் தந்த நூலாக இந்த நூலினை குறிப்பிட்டு உள்ளான். புத்தகங்கள் என்ன செய்யும்? புத்தகங்கள் எதுவும் செய்யும், பெரும் புரட்சிக்கு அது காரணமாகவும் இருக்கும் என்பதற்கு தாமஸ் பெயினின் பகுத்தறிவு என்ற நூலானது சான்றாக அமைகின்றது. இந்த நூல் இங்கிலாந்திடமிருந்து அமெரிக்காவானது விடுதலை பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றது. இந்த நூல் வெறுமனே நாற்பத்தி ஏழே பக்கங்களில் மட்டும் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் வெளியாகிய மூன்று மாதங்களிலேயே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் புத்தகங்கள் விற்பனையாகி இருந்தன. அந்த காலகட்டத்திலேயே மொத்தம் ஐந்து லட்சம் பிரதிகள் விற்பனையானதாக புள்ளி விவர கணக்குகள் கூறுகின்றன. அடுத்து அமெரிக்காவில் நிலவி வந்த நிறபேத அடிமை முறையை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதில் மிக முக்கிய பங்காற்றியது ஹாரியட் பீச்சர் ஸ்டோ என்ற சமய போதகர் எழுதிய ஒரு புத்தகமே. அவரின் டாம் மாமாவின் குடில் என்ற புத்தகமே அந்த புரட்சிக்கு காரணமாக அமைந்தது. இந்த புத்தகம் ஒரே ஆண்டில் அமெரிக்காவில் மூணு லட்சம் பிரதிகள் விற்பனையானது. ஐரோப்பியா மற்றும் காலனி நாடுகளில் பதினைந்து லட்சம் பிரதிகள் இது விற்பனையாகி இருக்கின்றது என்று சொன்னால் இந்த புத்தகத்தின் வலிமையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இந்த உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு புத்தகம் என்று சொன்னால் அது மார்க்ஸ் எழுதிய தாஸ் கேபிட்டல் என்று நாம் நிச்சயமாக சொல்லலாம்.
அப்படி இந்த நூலை உருவாக்குவதற்காக அவர் அவர் பதினேழு ஆண்டுகள் கடுமையாக பல்வேறு நூல்களை படித்து இந்த நூலினை அவர் உருவாக்கியுள்ளார் என்பது நாம் இங்கே நினைவு கூறத்தக்கது. டால்ஸ்டாய் எழுதிய படைப்புகள் மிகுந்த செழுமை வாய்ந்தவையாக இருக்கின்றன. குறிப்பாக அவருடைய அன்னா கரீனனாவும் போரும் அமைதியும் ஆகிய நூல்கள் உலக பேரிலக்கியத்தில் இடம்பெறக்கூடியவையாக அமைந்திருக்கின்றன. இந்த உலகில் ஏராளமான புத்தகங்கள் இருக்கின்றன. அவற்றில் எவை நல்ல புத்தகங்களோ, எவை நல்ல கருத்துக்களை கூறக்கூடியவையாக இருக்கின்றனவோ அவற்றை மட்டும் நாம் தேடி படிக்க வேண்டும். நல்ல புத்தகங்களே நமக்கு தேவையாக இருக்கின்றது என்பதை இந்த புத்தகம் என்ற கட்டுரையின் வாயிலாக தமிழருவி மணியன் அவர்கள் நமக்கு விளக்கிச் சென்றுள்ளார். இந்த கட்டுரையினை புத்தகத்தின் சிறப்பு, எகிப்திய அரசன் பாரோ, மகாத்மா காந்தி நேசித்த புத்தகங்கள், இளவரசன் என்ற நூலின் தாக்கம், பகுத்தறிவு என்ற நூலின் தாக்கம், மூலதனம் என்ற நூலின் தாக்கம், நல்ல புத்தகங்களே நமக்கு தேவை ஆகிய குறிப்பு சட்டங்களின் வாயிலாக எளிமையாக தேர்வில் எழுதி மாணவர்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.